Praise Lord. ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்க்கறதுல. முத ஆரம்பமா என்னோட அப்பா வந்து ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சோம்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, இந்த அருமையான கால வேளைக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, நாங்கள் எல்லோரும் ஒருமித்து கூடி ஆண்டவரே கர்த்தாவே உம்மை துதிக்க, உம்மை பாட, உம்மை மகிமைப்படுத்த எங்களை கூட்டி சேர்த்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே, வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, bible காலேஜில் படித்து ஆண்டவரே பிள்ளைகள் எல்லாரையும் ஒருமித்து கூட செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கிருபையா எங்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து சேர்த்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, 12:55க்கு இந்த இடத்தில் நாங்கள் கால் பதிக்க எங்களுக்கு கிருபை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வந்திருக்கிற பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இங்கே நடைபெறும் ஆண்டவரே கர்த்தாவே எல்லா ஊழியங்களிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து பரிசுத்த ஆவியானவரின் பலத்தினால் நடத்த கர்த்தர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். உம்முடைய திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபங்களே எங்கள் ஜீவனுள்ள கிருபையின் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். அடுத்தபடியாக நம்ம எல்லாரையும் ஆராதனைக்குள்ளாக பாஸ்டர் பிராங்க்லின் ஜெபராஜ் அவர்கள் வழிநடத்துவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைவு கூறும்படியாக, அதாவது நெகேமியா கர்த்தருடைய மன்னிக்கணும், செருபாபேல் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படியாக பிரயாசப்பட்ட பொழுது ஒரு தடை வந்துச்சு. அப்போ கர்த்தர் அவனோடு கூட பேசின வார்த்தை, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. ரொம்ப அழகா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணுவார்? இந்த ஜூபிட்டருடைய துவக்கம் உங்களுக்கு தெரியும், பல வருஷங்களுக்கு முன்பாக ஒரு அற்பமான ஆரம்பமாய் தோன்றினது. ஆனா கர்த்தருடைய கரம் பாருங்க, நம் நினைவுகளுக்கு மேலான தேவன், நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிறவர், சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து பிரபுக்களோடு அமர பண்ணுகிறவர், ஒன்றும் இல்லாததிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர். ஹல்லேலூயா. அதற்கு நமக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி ஒரு சாட்சியை கர்த்தர் இந்த நாள்ல வைத்திருக்கிறார். அதை நினைவு கூர்ந்து அந்த நாள்ல கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியே நம்ம இங்க வந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் உற்சாகமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் நன்றியுள்ள இதயத்தோடு இருக்கிறீங்க? எத்தனை பேர் ஆண்டவரை ஆராதிக்க விரும்புகிறீங்க? அவர் ஆராதனையில பிரியப்படுகிறவர், ஆராதனைக்குள்ள வாசம் பண்ணுகிறவர், மனுஷர் நடுவில் உலா வருகிறவர். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நம்முடைய மத்தியில் அவர் இந்த நாள் அசைவாடுவார். ஆகையினால நம் யாருக்கும் தெரிந்த பாடல், பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நானிலத்தில் நீர் என்றும் ராஜா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மை என்று சொல்லி நம் கரங்களை தட்டி அந்த நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? எல்லாரும் கரங்களை உற்சாகமா தட்டி. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நானிலத்தில் நீர் என்றும் ராஜா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நானிலத்தில் நீர் என்றும் ராஜா. உம்மை பாடுவதால் என்னில் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. உம்மை பாடுவதால் என்னில் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ. புழுதியில் இருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. புழுதியில் இருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகளை தினம் நான் ருசிப்பேன். உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகளை தினம் நான் ருசிப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, பாடுவதே எங்கள் மேன்மையா. ஊழிய எல்லைகள் அதில் ராஜாக்கள் உதிக்கவும் உதவி செய்தீர். ஊழிய எல்லைகள் பெரிதாக்கினீர். அதில் ராஜாக்கள் உதிக்கவும் உதவி செய்தீர். அறியாத ஜாதியை வரவழைத்தீர். நீர் தந்த வாக்கினை நிறைவேற்றினீர். அறியாத ஜாதியை வரவழைத்தீர். நீர் தந்த வாக்கினை நிறைவேற்றினீர். உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன். உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன். உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன். உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா. உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா. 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 ஹalleluya, ஹalleluya. அடுத்த வரிகள் நம்ம பாடுறோம்ல, வருத்தங்கள் பசிதாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்த்திட அதை நம்பினோர் நட்டாற்றில கைவிட்டாலும் நம்மை காப்பாற்ற. எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில சொல்ல முடியும், நாங்க நம்பினவங்க நிறைய பேரு நட்டாற்றுல தான் விட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படி ஒரு அனுபவம் இருக்கும். ஏன் தெரியுமா? இந்த நட்டாற்றுல தான் அவர் யாக்கோபின் தேவனாய் அவர் இறங்கி வந்து அவனை இஸ்ரவேலாய் மாற்றுகிறவர். நமக்கு அந்த நட்டாற்று அனுபவம் நம்மளை என்ன செய்யுதுன்னா விசுவாசத்தை ஆவியில பலன் கொள்ள செய்கிறது. ஹalleluya. நான் இன்னும் கொஞ்சம் அதிகமா எதிர்பார்க்கிறேன். ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணம். எல்லாம் ரொம்ப அப்படியே ரொம்ப சோகமா, கைக்கும் வலிக்காம வாய்க்கும் வலிக்காம நல்லா நல்லா சந்தோஷமா. ஹalleluya. இல்ல இந்த காலையில இந்த காலை வேளையில, அதிகாலை வேளையில அவரால் உண்டாக்கப்பட்ட சிருஷ்டிகள் அவ்வளவு அழகா அவர் பாடிச்சு. ஹalleluya. போகிற இடத்துலலாம் ஒரு அருமையான சத்தம், அந்த இயற்கையினுடைய ஒவ்வொரு கிரியைகளையும் கர்த்தரை பாடிக்கொண்டிருக்கிறது. ஆனா அது பாடுகிறதை கேட்கிறதை விட மனுஷன் பாடுறாங்க, நம்ம பாடுறோம் பத்தியா, அவருடைய பிள்ளைகள் பாடுறாங்க பத்தியா, என் ஜனங்கள் இவர்கள், என் ஜனங்கள் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லில. ஹalleluya. எத்தனை பேர் நான் கேட்ட பிறகு இதுக்கப்புறம் நல்லா உற்சாகமா கை தட்ட போறீங்க? ஹalleluya. பாஸ்டர் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் பாஸ்டர். ஹalleluya. வருத்தங்கள் பசிதாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்த்திடாதே. வருத்தங்கள் பசிதாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்ந்திடாதே. நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டாலும் உன்னை காப்பாற்ற நீர் உண்டு, பயமில்லையே. நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டாலும் உன்னை காப்பாற்ற நீர் உண்டு, பயமில்லையே. உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகளை எண்ணி நான் செய்வேன். உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகளை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, மாநிலத்தில் நீரென்றும் ராஜா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, மாநிலத்தில் நீரென்றும் ராஜா. உம்மை பாடுவதால் எங்கள் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் எங்கள் குறைவே இல்லை. உம்மை பாடுவதால் எங்கள் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் எங்கள் குறைவே இல்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மை உயர்த்துவது எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவது எங்கள் மேன்மையா, உம்மை உயர்த்துவது எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவது எங்கள் மேன்மையா. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. கரங்களை தட்டி இந்த பாடலை பாடினது போலவே வேதத்துல ஒரு மனுஷன் பாடிய தன் வாழ்க்கையில எங்கேயோ வந்தாருங்க. ஹல்லேலூயா. வனாந்திரத்துல யாருமே பார்க்கல. அவர் ராஜாவாக போறாருன்னு அவருக்கு எதுவுமே தெரியாது. இன்னைக்கெல்லாம் கூட நான் வந்துட்டேன், கர்த்தர் என்னை உயர்த்துவார்லாம் வந்து உட்காரு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வனாந்திரத்துல அவன் தனியா இருக்கிறான், யாருமே கிடையாது. அவனும் அவனுடைய தேவன் மாத்திரமே. ஹல்லேலூயா. அங்க கர்த்தரை பாடிட்டு இருக்கிறான், அவர் என் மேய்ப்பர். ஆமென். கர்த்தர் என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த வனாந்திரத்துல அவனுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் பார்த்தாரு, அந்த உண்மையுள்ளவன் எனக்கு வேணும் என்று சொல்லி அவனை ராஜாவாய் உயர்த்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல், என் கண்மலையானவரே ஜி, என்னை காக்கும் தெய்வமே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே.
எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. கரங்களை உயர்த்தி ரெண்டு கரங்களை நாம் தேவனுக்கு நேராக துதிக்க பாத்திரர், நன்மைகளை செய்தவர் அவர் ஒருவரே நல்லவர். உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்வீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்வீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. பலவீன நேரங்கள், எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, ஆராதனை. கொஞ்ச நேரம் அப்படியே எழுந்து நின்று, எழுந்து நின்று கத்தரை உமக்கே, ஆராதனை உமக்கே இயேசுவே.
உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை, ஆராதனை உமக்கே. கரங்களை உயர்த்தி அவருடைய மகிமையின் பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்யும்படியாக துதிகளில் வாசம் பண்ணுகிற கர்த்தர், நம்முடைய கண்ணீரை காண்கிறவர், எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணியே. நம்முடைய ராஜா நம்முடைய வாழ்க்கையில பாராட்டினார். எண்ணி பாருங்களேன், எங்கிருந்து கர்த்தர் நம்மை தூக்கி எடுத்தார் என்று சொல்லி. அவருக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, தகுதி இல்லாத பாத்திரங்கள் ஆண்டவரே, நாங்க ஆண்டவரே பைத்தியமா எண்ணப்பட்டவர்கள் ஆண்டவரே, ஆண்டவரே வேண்டாம் என்று எண்ணப்பட்டவர்கள் ஆண்டவரே, எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, கர்த்தர் எங்க வாழ்க்கையில நீர் வந்ததுனால ஆண்டவரே ஒன்றும் இல்லாத பிரயோஜனமற்ற எங்களை பிரயோஜனம் உள்ளவர்களாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக எங்களை உண்மையுள்ளவர்கள் என்று சொல்லி உமக்கென்று ஏற்படுத்தின உம்முடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க யோசிக்கலாம், நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்யல, இல்லைங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு நன்மையை பார்க்கிறார். ஹல்லேலூயா. இந்த மனுஷன், இந்த மனுஷி எனக்காக தெரிந்து கொண்டா, இவன் எனக்காக வாழ்வான் என்று சொல்லி நம்ம மேல ஒரு நம்பிக்கையை வைத்து நம்மை தெரிந்து கொண்ட தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது கர்த்தரால உயர்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டும்படியாக அவன் உள்ளத்துல ஒரு ஆசை, எனக்கு இவ்வளவு செஞ்ச தேவனுக்கு நான் ஏதாகிலும் செய்யணுமே, உள்ளத்தின் ஆசை மாத்திரம்தாங்க. ஆண்டவரே, நான் கேதுரு மரத்தின் மத்தியில இருக்கிறேன், நீங்க கூடாரத்துல இருக்கிறீங்களே, உமக்கு ஒரு வீடு. பாருங்க, அந்த சூழ்நிலையில கர்த்தர் இந்த உள்ளத்தின் ஆசையை பார்த்து அவனோடு பேசின ஒரு வார்த்தை, 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 18வது வசனம். அவனை அவர் ஆசீர்வதித்த பிறகு தாவீது சொல்றான், அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். இந்த காலை நேரத்துல ஆண்டவருடைய பிரசன்னத்துல இருக்கிற நாம ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா, ஹல்லேலூயா, அவர் நம்ம இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு. ஹல்லேலூயா. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின நம்முடைய வாழ்க்கையில அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும், நாம மறந்து போன வார்த்தைகளை அவர் நினைவு கூறுகிறவர். மறவாமல் மறவாமல் நினைப்பவர். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கண்ணீரோடு உயர்த்துவோமா? நான் ஏமாத்துற ஆண்டவரே, நான் ஏமாத்துற ஆண்டவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். உம் கையை கொண்டு துவங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு துவங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வமில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வமில்லை. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லா கண்களை மூடி இந்த கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? இந்த காலை வேளையில அவருடைய அன்பு எத்தனை பெரியதுங்க. அவருடைய சமூகத்துல நம்மை நிற்க செய்த கிருபை, இந்த ஊழியத்தை சார்ந்தவர்களை கர்த்தர் இம்மட்டுமாய் நடத்தி வந்திருக்கிறார். அதற்கு நாம் எவ்வளவேனும் தகுதியுள்ளவர்கள் அல்லவே. எத்தனை பேர் சொல்லுவீங்க உங்க உள்ளத்துல இருந்து, ஆண்டவரே நாங்க ஏமாத்திரம் ஆண்டவரே, மனுஷன் நீங்க நினைக்கிறதற்கு அவனை விசாரிக்கிறதற்கு அவனை மாத்திரம் ஆண்டவரே, என்ன ஆண்டவரே நாங்க பெருசா செஞ்சுட்டோம். உங்க கிருபையும் உங்க அன்பும் உங்க தயவும் உங்க காருண்யம் உங்க இரக்கம் எங்க ஒவ்வொரு மேலையும் ஆண்டவரே எவ்வளவாய் நேசிக்கிறீரப்பா.
இந்த காலை நேரத்தில் அந்த அன்பு உங்களை வருடி கொண்டிருக்கிறது. அந்த அன்பு நம்மை நோக்கி வீசிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ராஜாவே. ஹல்லேலூயா. இந்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. தொடர்ந்து ஆண்டவரே, நடக்க போகிற ஒவ்வொரு நிகழ்விலே கர்த்தர் நீர் மகிமைப்படுவீராக. பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களை ஆளுகை செய்வீராக. ஆண்டவரே, இது ஏதோ நாங்கள் சாதிச்சிட்டோம் இல்லை ஆண்டவரே, இது ஒரு நல்ல ஆரம்பம் ஆண்டவரே. இன்னுமாய் நாங்கள் கர்த்தருக்காக பிரயாசப்பட, இன்னுமாய் கர்த்தருக்காக செயல்பட, இன்னுமாய் கர்த்தருக்காக ஓட கர்த்தர் இந்த இடத்துல நீர் அழைத்து வந்த உம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு நீர் ஒரு துவக்கத்தை ஏற்படுத்துவீராக அப்பா. உம்முடைய வார்த்தை வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கட்டும். உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எல்லா துதிகன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த ஜூவிட்டருக்கான இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுறப்ப ராம் சொன்னார், நம்ம எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தார். அவர் சொன்னார், நம்ம வந்து யாரையாவது பெரிய பெரிய ஊழியக்காரங்களை அழைச்சிட்டு வந்து நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். நான் அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறமா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னாக்க, என்னை பொறுத்தவரை எனக்குன்னு ஒரு சில பெரிய ஊழியக்காரங்க, எனக்குன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்லலாம் மற்றவங்க வருவாங்களா எனக்கு தெரியாது.